இந்த இருபத்தஞ்சி நாளாக டிவிகே வந்து என்ன ஃபேஸ் பண்ணுதுன்னா அவதூறு, அவதூறுக்கு மேலே அவதூறு, எப்படியெல்லாம் வந்து சேத்த வாரி அடிக்கணுமோ அடிச்சுட்டே இருக்கிறாங்க dmk ஐடி. விர்ச்சுவல் வாரியர்ஸும் வந்து ஈடு கொடுத்து அதுக்கான விஷயங்கள்லாம் ஈடு கொடுத்து செஞ்சுன்னு இருக்கிறாங்க. என்ன சொல்லுவாங்க, கோர்ட்டுக்கு இந்த விஷயம் நடந்தது ஆக்சுவலாக இன்ஃபர்மேஷன் வந்தது கோர்ட்டில் இருந்தப்போ. ஆனால் கோர்ட்டில் சப்மிட் பண்ணியிருப்பாங்கல்ல, கோர்ட்டில் சிபிஐக்கு போகும்போது சிபிஐ அது எல்லாத்துக்குமே அந்தந்த அடுத்த லெவல் போயிருக்கும்ல. அப்போ இதை பற்றி டாபிக் கோர்ட்டில் வந்திருக்கணும்ல, இந்த மாதிரி எரிக்கப்பட்டிருக்குதா அப்படின்ட்டு கோர்ட்டில் சுப்ரீம் கோர்ட்டில் வந்திருக்கணும்ல, வரல. ஃபேக் நியூஸ் அது. அந்த வீடியோவில் இருக்க அந்த ஃபோ நியூஸ் கார்டில் இருக்கிற டிஸ்க் வந்து கூகுள் இமேஜ். துணை முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு இருக்காரு. ஏன் சென்னையில் மட்டும் தான் மழை பெஞ்சுதா என்ன? வேறு ஊர்லலாம் மழை பெய்யலையா? அங்கே விவசாயிகள்லாம் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க, அங்கெல்லாம் போய் பார்க்க வேண்டியது தானே. தமிழ்நாடு ஃபுல்லாக தானே முதலமைச்சர், ஏன் சென்னைக்கு மட்டும் தானே துணை முதலமைச்சர் அவர்? கேட்டால் வந்து களத்தில் இருக்கிறோன்றாங்க. களத்தில் யார் இருக்கிறது அங்கே? அங்கே யாரும் கிடையாது. மக்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டுங்கிறாங்க. முப்பத்தி மூணு பர்சன்டேஜுக்கு மேலே அழிஞ்சா நாங்கள் நிவாரணம் கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொன்னால் சரியாக போகுதா? அதாவது விளைய வச்ச விளைய வைக்கிற நெல் அழியிறது ஒரு பக்கம், நிலத்துல ஆல்ரெடி வந்து அறுவடை பண்ணி மூட்டை பண்ணி சே இதுக்கு இப்போ கவர்மெண்ட் வந்து கொள்முதல் பண்ணுறதுக்காக எடுத்துன்னு போய் நிற்க நிப்பாட்டி வச்சுக்கிறதே ஏகத்துக்கு இருக்குது. ஒரு அரசாங்கம் எப்படிலாம் செயல்படுத்தக்கூடாதோ அப்படிலாம் செயல்படுது. துணை முதலமைச்சராக இருக்க ஒரு இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வந்து இன்ஸ்டாகிராமோ ட்விட்டரோ இதெல்லாம் வந்து ஆபாச படங்கள் வருதுன்னா அப்போ அவர் என்ன பார்க்குறாரு? அது கை தவறி ரீபோஸ்ட் ஆச்சோ என்னவோ. இது யாரோ ஒரு சின்ன பையன் பையனா நேற்று வயசுக்கு வந்த பையன் இந்த பண்ணியிருந்தா அது வேறங்க. அவர் கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்று புள்ள வந்து இன்னைக்கு படம் ப்ரொடியூஸ் பண்ணுற பண்ணினுங்கிறாப்புல. இது அவர் பர்சனலாக அட்டாக் பண்ணணும்னு நினச்சிருந்தா இன்னும் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இது அவர் அவர் வெளியே கொண்டு அவரே வெளிப்படுத்தின விஷயத்தை தான் நம்ம வெளியே கொண்டு வரோம். நம்ம அவர் வெளியே கொண்டு வராத பல விஷயங்களும் ரகசியங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நாங்கள் இன்னும் வெளியே கொண்டு வந்து நான் அந்த மாதிரிலாம் பண்ணலையே. So this is a Google image. Fake news spread பண்ணுறதுக்குன்னு ஒரு அளவு இருக்குது. இதெல்லாம் இதுக்கெல்லாம் டிஎன் ஃபேக்ட் செக் வராதுங்களா? வெறும் கவர்மெண்ட்டில் ஏதாவது அவதூறு சொன்னால் தான் டிஎன் ஃபேக்ட் செக் வருமா? அது கூட வந்து உண்மையை போய் பொய்யா சொல்கிறது தான் டிஎன் ஃபேக்ட் செக்காக இருக்குது இன்னைக்கு நிலமையில. டிவி கேக்கு மடியில் கனம் கிடையாது, பயப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. இன்றைக்கி வந்து இதிலெல்லாம் விவாதத்தில் என்ன சொல்கிறாங்க, தாவேக்காவோட குடும்பி சிபிஐக்கு போயிடுச்சுன்னு, எம்மில் போச்சுன்னு நான் சொல்லுவேன். பயப்பட வேண்டியது திமுக, நாங்கள் கிடையாது. நியாயத்துக்கு சொல்ல போனால் ப பயத்தில் இருக்கிறது அவங்க. அந்த பயத்தை எங்கள் மேலே திணிக்க பார்த்து எங்களெல்லாம் பயமுறுத்த முடியுமான்னு பார்க்குறாங்க. நாங்கள்லாம் பயப்படுற ஆளுங்களா? எங்களை நீங்கள் இப்படிலாம் காட்டி பயமுறுத்த முடியுமா? உங்களுக்கு அதிமுகவோட கூட்டணி நாங்கள் போய் சேர்ந்துட்டா எங்கே வந்து வைப்போட் ஆகிடுவீங்க அப்படின்ற பயத்தில் நீங்கள் சொல்கிறீங்கன்னா அதை ஓப்பனாக சொல்லுங்கள். ஒரு லெவல் தான் சார் எல்லா நோண்டலுக்கும். நீங்கள் எவ்வளோ நோண்டுவீங்க, நீங்கள் நாங்கள் எவ்வளோ அடி வாங்குவோம். எங்களுக்குன்னு கொஞ்சம் கொஞ்சம் கோவம் இதெல்லாம் இருக்கும்ல. விஜய் நான் எல்லாரும் அமைதியாக இருக்கிறன்றாலும் நாங்கள்லாம் ஓரளவுக்கு அமைதியாக இருக்கிறோம். எங்களோட ஃபுல் ஸ்ட்ரென்த் என்னன்றது எல்லாருக்கும் தெரியுமான்னு கேட்டால் அதுவே பெரிய கேள்விக்குறி. நாங்கள் ஃபுல் ஸ்ட்ரென்த்தை காட்ட ஆரம்பிச்சோன்னா சோஷியல் மீடியா எப்படி இருக்கும்னு கொஞ்சம் கொஞ்சம் ஜஸ்ட் இமே உங்கள் இமேஜினேஷனுக்கே விட்டுறேன். நாங்கள் அதை செய்யலை, அந்த லைனுக்கு போகலை. நீங்களும் கட்டுப்பாடோடு இருங்கன்றோம். இந்த விஷயம் இதெல்லாம் நடக்கிறது பார்த்தீங்கன்னா சீரியஸாக நீங்கள் சொல்கிறீங்களே தனிப்பட்ட ஒருன்னு பெரிய பெரிய பத்திரிகையாளர்களாக சொல்லப்படக்கூடிய ஒருத்தர் நடுப்பக்க நக்கி அவர் செய்கிறதெல்லாம் சேட்டையா?
Real one நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு lokesh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா.
எப்போதான் விஜய் சார் வந்து கரூர் ரிலேட்டபிளாக சந்திப்பு பேச்சுகள் நடத்த போறார்?
அது வந்து எங்களோட ஒரு தொடர் போராட்டமாக இருக்குது. அன்னைக்கு சம்பவம் நடந்த இருபத்தேழாம் தேதியிலேருந்து அவருக்கு அங்கேருந்து பர்சனலாக வெளியே வரத்துக்கு மனசே இல்லை. ஒரு லா அபைடிங் சிட்டிசனு எந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்கன்றதுக்கு விஜய் நான் ஒரு எக்ஸாம்பிள். அங்கேருந்து அங்கே அன்னைக்கு கலப்புனது, அந்த ஸ்பாட்லேருந்து முதல்ல கலப்புனது அங்கேருந்த டிஎஸ்பி. அதுக்கப்புறம் கரூரோட பார்டருக்கு வந்ததுக்கப்புறம் எஸ்பி கிட்டேயும் கலெக்டர்கிட்டையும் ரிப்பீட்டட் பர்மிஷன் கேட்டும் இங்கே ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட போகிறேன்னு சொன்னது போலீஸ். அதை மீறி வந்தீங்கன்னா இன்னும் பெரிய அசம்பாவம் நடக்கும்னு சொன்னது, ம மக்களுக்கு அசம்பாவம் நடக்கும்னு சொன்னனால தான் அங்கேருந்து கிளம்புனார். இல்லைன்னா முதல்ல அங்கேருந்து கிளம்புறார். ஏர்போர்ட்டுக்கு போய் நான் திருப்பி வரேன்னு சொன்னவர் வ கலெக்டர் லெவலுக்கு போயிட்டு மறுபடியும் கூடாதுன்னு சொன்னது ஆச்சு. அதுக்கப்புறம் அவர் வீட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் தான் அரசாங்கத்தோட எல்லா ஆக்டிவிட்டீஸும் இன்னும் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக செய்கிறாங்க. அது நட இல்லை இல்லை அங்கே என்னென்னா அன்னிலிருந்து we are seeking permission.
இல்லை இதெல்லாம் நடந்துச்சு,
நம்ம வந்து ஏன்னா ஆல்ரெடி ஒரு விஷயம் நடந்துச்சு, மேற்கொண்டு போய் ஒரு விஷயத்த இன்னொரு விஷயம் எதுவும் அசம்பாவம் நடந்துடக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் தான். அந்த எண்ணத்தை வந்து அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறாரு, லா அபைடிங்காக தான் இருக்கணும்ன்ட்டு. போலீஸ் தள்ளி போட்டுனே வராங்க பெர்மிஷனு. எஸ்பி லோக்கல் லோக்கலில் போனால் நீங்கள் டிஜிபிட்ட கேளுங்க, டிஜிபிட்ட போனால் நீங்கள் எஸ்பிட்ட போங்கன்னு சொல்கிறது மறுபடியும் அதே அலக்கழிச்சு தான். அதாவது இந்த மாதிரி அசம்பாவம் நடந்ததுக்கப்புறமும் அலக்கழிச்சிட்டு இருந்தாங்க. அந்த எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க பாருங்கள். கோர்ட்டில் போய் சுப்ரீம் கோர்ட் போயிட்டு சிபிஐக்குன்னு போயிடுச்சு. இப்போ நம்ம அங்கே போ போனோம்னா இதாகிடும், நீங்கள் வந்து சாட்சியை கலைச்சிருவீங்க அப்படின்ற ஒரு விஷயம் வருது. ஸோ வந்து நம்ம கோர்ட்டுக்கு மூவ் ஆன் ஆயிருக்கிறோம். கோர்ட்டில் போயிட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீக்கில் தான் போயிருக்கு. கோர்ட்லேருந்து அதுக்கான ஒரு டைரக்ஷன்ஸ் வந்ததுக்கப்புறம் will definitely போய் பார்ப்போம். விஜயண்ணாவோட அடுத்த மூவ் கரூர் போகிறது தான். அதுக்கு அடுத்து தான் வேறு எந்த வேலைகளாக இருந்தாலும். அதுக்கு போகாமல் அவருக்கும் இதை நம்ம இந்த மாதத்தில் டவுட்டு தான், டவுட்டு தான்.
இல்லை எப்போ வாய்ப்பு இருக்கும் அப்படிங்களா? நெக்ஸ்ட் மந்த்து ஃபர்ஸ்ட் வீக்கில்.
நெக்ஸ்ட் மந்த் தான் அது தெரில, ஆனால் நெக்ஸ்ட் மந்தில் ஷூராக.
இப்போது அந்த சம்பவம் நடந்ததன் தொடர்பாக பல ஆதாரங்கள் கொளுத்தி எரிக்கப்பட்டுட்டு இருக்கு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து எஸ்ஐடி அலுவலகத்தில் ஒரு ஆதாரம் வந்து எரிக்கப்பட்டதாக வந்து சொல்லப்படுது.
ஆமாம், வித் பென்ட்ரைவோட பேப்பர்ஸ் அண்ட் பென்ட்ரைவ் எல்லாமே.
ஆமாம், நே இன்னும் சில தினங்களுக்கு முன்னாடி பனையூர் ஆஃபீஸ்லேயே விஜயனுடைய கேரவன் ஹார்ட் டிஸ்க் வந்து எரிக்கப்பட்டிருக்கதா நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அது எல்லாம் கட்டுக்கதை ஜி, சரிங்களா? என்ன அதாவது இந்த இருபத்தஞ்சி நாளாக டிவிகே வந்து என்ன ஃபேஸ் பண்ணுதுன்னா அவதூறு, அவதூறுக்கு மேலே அவதூறு, எப்படியெல்லாம் வந்து சேத்த வாரி அடிக்கணுமோ அடிச்சுட்டே இருக்கிறாங்க dmk ஐடிவி.
விர்ச்சுவல் வாரியர்ஸும் வந்து ஈடு கொடுத்து அதுக்கான விஷயங்கள்லாம் ஈடு கொடுத்து செஞ்சுன்னு இருக்கிறாங்க. என்ன சொல்கிறோம், கோர்ட்டுக்கு இந்த விஷயம் நடந்தது ஆக்சுவலாக இன்ஃபர்மேஷன் வந்தது கோர்ட்டில் இருந்தப்போ. ஆனால் கோர்ட்டில் சப்மிட் பண்ணியிருப்பாங்கல்ல, கோர்ட்டில் சிபிஐக்கு போகும்போது சிபிஐ அது எல்லாத்துக்குமே அந்தந்த அடுத்த லெவல் போயிருக்கும்ல. அப்போ இதை பற்றி டாபிக் கோர்ட்டில் வந்திருக்கணும்ல, இந்த மாதிரி எரிக்கப்பட்டிருக்குதா அப்படின்ட்டு கோர்ட்டில் சுப்ரீம் கோர்ட்டில் வந்திருக்கணும்ல, வரல. ஃபேக் நியூஸ் அது. அந்த வீடியோவில் இருக்க அந்த ஃபோ நியூஸ் கார்டில் இருக்கிற டிஸ்க் வந்து கூகுள் இமேஜ், கூகுள்லேருந்து எடுத்து போட்டிருக்காங்க. ஸோ இப்போ இந்த விஷயம் மறுபடியும் ரீசர்ஃபேஸ் ஆகிறதுக்கு காரணம் என்னென்னா ரெண்டு விஷயம். இங்கே நடக்கிற பிரச்சனைகள். நீங்கள் துணை முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணிகிட்டு இருக்காரு. ஏன் சென்னையில் மட்டும் தான் மழை பெஞ்சுதா என்ன? வேறு ஊர்லலாம் மழை பெய்யலையா? அங்கே விவசாயிகள்லாம் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க, அங்கெல்லாம் போய் பார்க்க வேண்டியது தானே. தமிழ்நாடு ஃபுல்லாக தானே முதலமைச்சர், ஏன் சென்னைக்கு மட்டும் தானே துணை முதலமைச்சர் அவர்? கேட்டால் வந்து களத்தில் இருக்கிறோன்றாங்க. களத்தில் யார் இருக்கிறது அங்கே? அங்கே யாரும் கிடையாது. மக்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டுங்கிறாங்க. முப்பத்தி ஒரு பர்சன்ட் முப்பத்தி மூணு பர்சன்டேஜுக்கு மேலே அழிஞ்சால் நாங்கள் நிவாரணம் கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொன்னால் சரியாக போகுதா? அதாவது விளைய வச்ச விளைய வைக்கிற நெல் அழியிறது ஒரு பக்கம், நிலத்துல ஆல்ரெடி வந்து அறுவடை பண்ணி மூட்டை பண்ணி சே இதுக்கு இப்போ கவர்மெண்ட் வந்து கொள்முதல் பண்ணதுக்காக எடுத்துன்னு போய் நிற்க நிப்பாட்டி வச்சுக்கிறதே ஏகத்துக்கு இருக்குது. எத்தனையோ டன்னுங்க இருக்குது. அவ்வளவும் அழிஞ்சு போய் நீங்கள் அரிசிக்கு என்ன பண்ணுறோம், ஆந்திராலேருந்து அரிசி வாங்குறோம். அதாவது ஒரு அரசாங்கம் எப்படிலாம் செயல்படுத்தக்கூடாதோ அப்படிலாம் செயல்படுது. இதை துணை துணை முதலமைச்சர் அவர் லீஷர் டைமில் இப்போது அவங்கவுங்க சோஷியல் மீடியா பக்கத்தில், இப்போ என் ஒய்ஃபோட சோஷியல் மீடியா பக்கத்தில் வந்து இப்போ இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணால் இந்த மேக்கப்பு, ஜுவல்லரி இந்த ஐட்டம்லாம் வரும். என்னோட இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணால் பொலிட்டிக்கல் சம்மந்தப்பட்டு வரும். துணை முதலமைச்சராக இருக்க ஒரு இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வந்து இன்ஸ்டாகிராமோ ட்விட்டரோ இதெல்லாம் வந்து ஆபாச படங்கள் வருதுன்னா அப்போ அவர் என்ன பார்க்குறாரு? அது கை தவறி ரீபோஸ்ட் ஆச்சோ என்னவோ அவருக்கு அதில் வருதுன்னா அப்போ அது பார்க்கறதுனால தானே வருது. அப்படி தானே சோஷியல் மீடியா எங்குது. நம்ம என்ன திருப்பி திருப்பி பார்க்குறோமோ அதுதான் திருப்பி திருப்பி ரீசர்ஃபேஸ் ஆகும். அந்த அது சம்மந்தப்பட்டு தான் ஒரு நாடு எந்த இடத்துல போயிட்டுருக்கு, எங்கே போய் முடியுதுன்னு நமக்கு தெரியல. நம்ம இதெல்லாம் வச்சுக்கிட்டு அவதூறு இந்த சைடு பரப்பின்னு இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களோட பிரச்சனைகளை. அதாவது ஒரு புயல் வந்து வலுவே அடையலை, அதுக்கு முன்னாடி பெஞ்ச சும்மா லேசாக பெஞ்ச மழைக்கே இங்கே நாரி போய் கிடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நாலாயிரம் கோடின்னாங்க. இப்போ வரைக்கும் அந்த அந்த நாலாயிரம் கோடி என்னாச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் வேலைகள் நடந்திருக்கு, அதுக்கு எவ்வளோ ஆயிரம் கோடி செலவு பண்ணாங்கன்னு தெரியல. ஏற்கனவே ஏடிஎம்கே பீரியடில் பத்தாயிரம் கோடி செலவு பண்ணி ஒன்றும் ஆகலன்னு சொல்லி தான் நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்க. இப்போ வரைக்கும் சென்னை தத்தளிச்சுன்னு தானே இருக்குது. நியூ அதாவது கம்ப்ளைண்ட் வந்ததுக்கு அப்புறம் அங்கேருந்து தண்ணி வந்து எடுத்துடுறோம், நாங்கள் சூப்பராக செயல்பட்டோன்றீங்க. எப்படி செயல்படுறீங்க? உங்களோட மழைநீர் வடிகாலையே தண்ணி போகுது, அங்கேருந்து தண்ணியை பம்ப் பண்ணி ட்ரைனேஜில் விட்றீங்க. ட்ரைனேஜ்லேருந்து போயிட்டு பம்பிங் ஸ்டேஷன்லேருந்து எடுத்துன்னு போயிட்டு கூவத்துலேயோ கெனால்ஸில் வந்து தன் தண்ணியை கலந்துறீங்க, அது போய் ஆற்றுல போய் கலந்து போகுது. நீங்கள் செம்பரம்பாக்கம் திறந்து விட்டீங்களே, எவ்வளோ நுரையும் கிரையுமா வந்து நிற்குது. அப்போ இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லா கம்பெனிஸும் அவங்களோட கழிவு நீரையும் சேர்த்து கலக்குறாங்களா? இல்லை நீங்கள் ஆல்ரெடி அனுபவிச்சது அது. அது எப்படி இங்கே சிட்டிக்குள்ளே, நீங்கள் எங்கேயோ ஒரு கிராமத்தில் எங்கேயோ தெரியாத இடத்துல நடக்குதுன்னா வேற, சிட்டிக்குள்ளே ஒரு ஆற்றுல இப்படிலாம் நடக்குதுன்னா அப்போ அது யாரை கேள்வி கேட்கணும்? அரசாங்கத்தை தான் கேள்வி கேட்கணும்.
இப்போ இந்த கொளுத்தப்பட்ட அந்த சம்பவத்துக்கு வருவோம்.
ம்
இப்போ அது வந்து கூகுள் இமேஜ் தானா?
ஆமாம், உங்களுக்கு வேணா நான் ப்ரூஃப் காட்டுறேன். அது அதை விட வர்ஸ், அதாவது இவங்க செய்கிற வேலையெல்லாம் இருக்கே ரொம்ப வர்ஸு சார். நமக்கெல்லாம் கோபம் வருது.
ஒரு ஒரு லிமிட்டு தான் சார் எல்லாமே. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து இமேஜ், ஓகேங்களா? தெரியுதுங்களா கேமராவில்? இது ஃபஸ்ட்டு வந்து இமேஜ். இதில் இருக்க இமேஜ் பார்த்துக்கோங்க இங்கே, ஓகேங்களா? இது வந்து ஃபேக்ட் தப்புன்னு சொல்லி வருது. இது கூகுள் ஏஐ இமேஜ். இந்த இமேஜ் தான் இந்த இமேஜ் தான் இங்கே இருக்கிறது இமேஜ். எங்கேயோ கூகுள்லேருந்து எடுத்து போட்டு எரிச்சிட்டாங்க அப்படின்னு. கோ இதுக்கப்புறம் கோர்ட் ஹியரிங் போயிருக்கு, கோர்ட் ஹியர் அதுக்கப்புறம் சிபிஐக்கு கேஸ் ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கு. இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. இது ஏன் இப்போ ரீசர்ஃபேஸ் ஆகணும்? இதுக்கு பின்னாடி இருக்க உ உளவியல் என்ன, அதை நம்ம கவனிக்க மறந்துடும். இந்த dmk செய்கிற இந்த டைவர்ஷன் பாலிடிக்ஸை எத்தனை நாள் தான் நம்ம இன்னும் மாட்டிகிட்டு இருக்க போகிறோம்? மக்கள் இதெல்லாம் கவனிச்சிட்டு இருக்காங்க. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. So this is a Google image. Fake news spread பண்ணுறதுக்குன்னு ஒரு அளவு இருக்குது. இதெல்லாம் இதுக்கெல்லாம் டிஎன் ஃபேக்ட் செக் வராதுங்களா? வெறும் கவர்மெண்ட்டில் ஏதாவது அவதூறு சொன்னால் தான் டிஎன் ஃபேக்ட் செக் வருமா? அது கூட வந்து உண்மையை போய் பொய்யா சொல்கிறது தான் டிஎன் ஃபேக்ட் செக்காக இருக்குது இன்னைக்கு நிலமையில. டிவி கேக்கு மடியில் கனம் கிடையாது, பயப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. இன்றைக்கி வந்து இதிலெல்லாம் விவாதத்தில் என்ன சொல்கிறாங்க, தாவேக்காவோட குடும்பி சிபிஐக்கு போயிடுச்சுன்னு, எம்மில் போச்சுன்னு நான் சொல்லுவேன். பயப்பட வேண்டியது திமுக, நாங்கள் கிடையாது. நியாயத்துக்கு சொல்ல போனால் ப பயத்தில் இருக்கிறது அவங்க. அந்த பயத்தை எங்கள் மேலே திணிக்க பார்த்து எங்களெல்லாம் பயமுறுத்த முடியுமான்னு பார்க்குறாங்க. நாங்கள்லாம் பயப்படுற ஆளுங்களா? எங்களை நீங்கள் இப்படிலாம் காட்டி பயமுறுத்த முடியுமா? உங்களுக்கு அதிமுகவோட கூட்டணி நாங்கள் போய் சேர்ந்துட்டா எங்கே வந்து வைப்போட் ஆகிடுவீங்க அப்படின்ற பயத்தில் நீங்கள் சொல்கிறீங்கன்னா அதை ஓப்பனாக சொல்லுங்கள். அதை விட்டு பொருளையை கிளப்பி நீங்கள் என்னென்ன தினம் தினம் டிசைன் டிசைனாக அது என்ன சார் வேலை? அது இருபத்தஞ்சி நாளாக நாங்கள் வந்து பதினாறு நாள் முக்கிய ஃபுல்லாக அமைதி காத்தோம். அதுக்கப்புறம் தான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் விஜயநாவோட டிபேட் தானே போயிட்டு இருக்கு டிவியில். அவர் எங்கேயா கூட்டணி வரேன்னாரா? இல்லை சேரல சேர்றேன் ஏதாவது சொன்னாரா? முன்னாடி சொன்னால் அதே ஸ்டாண்டு தான். dmk எங்களோட அரசியல் எதிரி, பிஜேபி எங்களோட கொள்கை எதிரி. நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் அதே இதில் தான் இருக்கும். விஜயனா சிஎம் ஆக்கிறதுக்கு தானே இத்தனை ஜனம் வந்து ஆதரவு தெரிவிக்குது. கரூர் மாதிரி ஒரு சம்பவம் நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததுக்கு அப்புறமும் இன்னைக்கு ஏன் எல்லாரும் கூட்டணிக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்க? ஏன்னா மக்கள் ஆதரவு விஜய் நாயிட்ட இருக்கு. அதனால் இருக்கிற பயம், டி dmk க்கு பயம், அதிமுக அண்ட் என்டிஏ கூட்டணிக்கு பதற்றம். அது அந்த அதோட வெளிப்பாடு தான் இது எல்லாமே.
REPOST ரிலேட்டபிளாக ஒரு விஷயம் வந்து சொன்னீங்கல்ல, அந்த ஒரு விஷயம் வந்து சோஷியல் மீடியாவில் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் கொஞ்சம் வந்து பரபரப்பாக வந்து பேசப்பட்டுச்சு. ஸோ அந்த ஒரு விஷயம் ஒருத்தரோட தனிப்பட்ட விஷயம் தானே, அதை வந்து எடுத்து விமர்சனம் பண்ணுறதுங்கிறது எந்த வகையில் சரியா?
தனிப்பட்ட விருப்பம்னா நீ அவர் அவர் அவரோட இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு இருக்கதை நாங்கள் வந்து திருட்டுத்தனமாக ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் பண்ணி நாங்கள் அதை வெளியிட்டு இருந்தால் தப்பு. அவரோட இதில் ரீபோஸ்ட் ஆன விஷயம். ஒரு ஒரு மதி மரியாதைக்குரிய மரியாதைக்குரிய பொசிஷன் இருக்கிறவர்.
அவரோட ஐடியிலேருந்து
நீங்கள் வந்து இங்கே கவர்மெண்ட்டில் வந்து பான் சைட்ஸ்லாம் பேன் பண்ணியிருக்கிறாங்க. பேன்ல என்ன லிஃப்ட் பண்ணிட்டாங்களா? நான் இல்லை இல்லை இன்னும் பேனில் தானே இருக்குது. அப்போ அதை வந்து எந்த தளத்தில் அதை யூஸ் பண்ணுறாங்கன்னு இருக்குது. அந்த சி இது யாரோ ஒரு சின்ன பையன் பையனா நேற்று வயசுக்கு வந்த பையன் இந்த பண்ணியிருந்தா அது வேறங்க. அவர் கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்று புள்ள வந்து இன்னைக்கு படம் ப்ரொடியூஸ் பண்ணுற பண்ணினுங்கிறாப்புல. இன் அது அது அவர் தனிப்பட்ட விஷயமா கூட இருக்கட்டும், அது ரீபோஸ்ட் ஆகுது இல்லை. அப்போ நீ அதுவும் ஒரு மரியாதைக்குரிய பொசிஷனில் இருக்கிறவங்க அதை அதை வந்து நீங்கள் எப்படி வெளிப்படுத்தலாம்? அந்த அந்த விஷயம் தப்பு தானே சார். அது நீங்கள் அதை ரீபோஸ்ட் பண்ணாமல் இருந்தால் யாரும் அந்த கேள்வி வரப்போகிறது கிடையாது. ரீபோஸ்ட் ஆறுனால தான் அந்த கேள்வி வருது.
இது அவரை பர்சனலாக அட்டாக் பண்ணணும்னு நினச்சிருந்தா இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. இது அவர் அவர் வெளியே கொண்டு அவரே வெளிப்படுத்தின விஷயத்தை தான் நம்ம வெளியே கொண்டு வரோம். நம்ம அவர் வெளியே கொண்டு வராத பல விஷயங்களும் ரகசியங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நாங்கள் இன்னும் வெளியே கொண்டு வந்து நான் அந்த மாதிரிலாம் பண்ணலையே. அந்த மாதிரி பண்ணணும்னு எங்களுக்கு அவசியமும் கிடையாது.
ஓகே, அப்போ அடுத்தடுத்து நிறைய ரகசியங்கள் வெளியில் வரும் அப்படிங்கிற மாதிரி எதுவும் சொல்ல வர்றீங்களா?
<laughs> சரி, நான் என்ன சொல்கிறேன் சார், நம்ம ரொம்ப அமைதியான வழியில் போயிட்டுருக்கோம். நம்ம நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு போயிட்டுருக்கோம். ஒரு லெவல் தான் சார் எல்லா நோண்டலுக்கும். நீங்கள் எவ்வளோ நோண்டுவீங்க, நீங்கள் நாங்கள் எவ்வளோ அடி வாங்குவோம். எங்களுக்குன்னு கொஞ்சம் கொஞ்சம் கோவம் இதெல்லாம் இருக்கும்ல. விஜய் நான் எல்லாரும் அமைதியாக இருக்கிறன்றாலும் நாங்கள்லாம் ஓரளவுக்கு அமைதியாக இருக்கிறோம். எங்களோட ஃபுல் ஸ்ட்ரென்த் என்னன்றது எல்லாருக்கும் தெரியுமான்னு கேட்டால் அதுவே பெரிய கேள்விக்குறி. நாங்கள் ஃபுல் ஸ்ட்ரென்த்தை காட்ட ஆரம்பித்தோன்னா சோஷியல் மீடியா எப்படி இருக்கும்னு கொஞ்சம் கொஞ்சம் ஜஸ்ட் இமே உங்கள் இமேஜினேஷனுக்கே விட்டுறேன். நாங்கள் அதை செய்யலை, அந்த லைனுக்கு போகலை. நீங்களும் கட்டுப்பாடோடு இருங்கன்றோம். இந்த விஷயம் இதெல்லாம் நடக்கிறது பார்த்தீங்கன்னா சீரியஸாக நீங்கள் சொல்கிறீங்களே தனிப்பட்ட ஒருன்னு பெரிய பெரிய பத்திரிகையாளர்களாக சொல்லப்படக்கூடிய ஒருத்தர் நடுப்பக்க நக்கி அவர் செய்கிறதெல்லாம் சேட்டையா? அந்த சேட்டெல்லாம் ஆகுதுல்ல.
இல்லை, இப்போது நியாயமாக ஒரு விஷயம் பார்ப்போம். கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கிரைம் பத்திரிகை.
சரி,
இல்லை, அதான உண்மை. அது இல்லை அப்படின்ட்டு உங்களால் மறுக்க முடியுமா?
நீ நீங்கள்
அவங்க வந்து எவ்வளோ ஒரு அதாவது கிண்டல் பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் தாண்டி எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயங்களை வெளியில் கொண்டு வந்திருக்காங்க.
என்ன முக்கியமான விஷயம் கொண்டு வந்தார்? இப்போ என்ன கொண்டு வந்தார் முக்கியமான விஷயம் புரியல.
இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பொள்ளாச்சி ரிலேட்டபிளான விஷயத்தை வெளியில் கொண்டு வந்திருந்தாங்களே,
அப்புறம் அப்புறம் இந்த ஆட்சியில் என்ன பண்ணாரு? இந்த ஆட்சியில் அந்த தப்பு என்னென்ன தப்புகளை வெளியே கொண்டு வந்தார் சொல்றீங்களா? கிரைம் பெரிய இதுன்ட்டு இந்த இந்த அஞ்சு நாலரை வருஷத்துல திமுக பண்ண தப்புகள்னு இதை எதெல்லாம் வெளியே கொண்டு வந்தார்? பே அதுதான் ரியாலிட்டி. ஓகேங்களா? இவங்க எல்லாரும் வந்து அவங்கவுங்க சார்பு எடுத்துக்கிறாங்க. ஓகேங்களா? மேபி அவங்க இந்த பத இந்த துறைக்குள்ளே வரும்போது நடுநிலையாக இருக்கணும்னு நினச்சி கூட வந்திருக்கலாம். ஓகேங்களா? இவர் வீரப்பன் அண்ணாவோட பார்த்ததை ஒரு பாக்கியன்னு சொன்ன அவர் வந்து அதை யூட்டிலைஸ் பண்ணி என்னென்னலாம் பாலிடிக்ஸ் பண்ணார் அதெல்லாத்தையும் பார்த்த அவன் தான் நான். நான் மட்டும் இல்லை, அரசியல் அந்த நேரத்தில் ஆக்டிவாக இருந்தவங்க
அந்த நேரத்தில் அவருடைய முகத்தை வெளியில கொண்டு வந்ததுக்கு உண்டான முக்கிய பங்கு அந்த பத்திரிகையை சாரும்.
இருக்குங்க. இப்போ அவர் என்ன ஆசைப்பட்டார், யார் வீரப்பன் என்ன ஆசைப்பட்டார், கவர்மெண்ட் என்ன ஐடியா பண்ணுச்சு, இது ரெண்டுத்துக்கும் என்ன பாலமாக இவர் என்னென்ன பேக்ரவுண்டில் வேலை பார்த்தாரு, இது எல்லாமே ரகசியங்கள் ரகசியங்களாக தான் இருக்குது. என்ன வெளியே வந்திருக்குன்றது மட்டும்தான் தெரியும். இதுக்கு பின்னாடி இன்னமும் ரகசியங்கள் இருக்கும். ரகசியங்கள் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஓகேங்களா? ஒரு பத்திரிகையாளர்னா நீ நியூட்ரலாக எல்லாத்தையும் வெளியே இதுதான்ப்பா இருக்குது மொத்தம் கடையை விரிச்சு காட்டணும். உனக்கு தேவையானதை மட்டும் வெளியே கொண்டு வரது வேற. அப்போ அது பேர் தர்மம் கிடையாது. அவர் அதுதான் லிட்டரலாக செஞ்சிட்ருக்காரு. ஓகேங்களா?
இன்னும் நிறைய நியூஸ்லாம் வெளியே வந்துச்சு. பேங்க்கில் கடன் வாங்கிட்டு படத்தை ப்ரொடியூஸ்லாம் பண்ணி க கட்ச கடனும் கட்டாமல் இந்த மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் வந்து ஃபினான்ஷியல் விஷயம், அது அதுக்கான ஐடி விஷயம் அவங்களாம் கவர்மெண்ட் பார்த்துக்கும். நான் கேட்குறது என்னன்னா, அவர் சேர்ந்த சார்ந்த தொழிலில் அவர் நேர்மையாகவும் தார்மீகாகவும் தர்மத்தோட இன்னைக்கு செயல்படுறாரா? இன்னைக்கு நாலரை வருஷத்தில் இந்த ஆட்சி பண்ணுற அளவு அவலத்துகளை எத்தனை அவலங்களை வெளியே கொண்டார் கொண்டு வந்தார்? அந்த கேள்வி இன்னமும் இருக்கு.
அதுக்கே அந்த மாதிரியான ஒரு வார்த்தையில விமர்சனம் பண்ணணும்?
நான் இன்னும் தப்பாக சொல்லியே, நடுப்பக்கத்துல தானே வந்து காட்டினாரு, படம் காட்டினாரு, அதனால தான் சொல்கிறோம்.
ம் ம் அவருடைய கருத்தை அவர் வெளிப்படுத்துறாரு அப்படிங்கிற பார்வையில பார்க்க.
நீங்கள் டிவிகேல இருக்க விர்ச்சுவல் ஆஃபீஸ் வாரியர்ஸ் வந்து துணை த முதலமைச்சரோட ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து போட்டாங்கன்னு சொல்கிறீங்க. ஒரு பத்திரிக்கையில் செய்கிற வேலைகள் அதெல்லாம் ஓகேங்களா? ஏய், தர்மம்னா எல்லாருக்குமே தர்மம் தான் ஜி. அவரை ஒன்றும் நம்ம வந்து அசிங்கப்படுத்தணுன்ற எண்ணம் கிடையாது. நியாயத்தை கொலை பண்ணணும் குத்தணும்னு சொன்னவர் அவர் தான். அவர் மேலே ஒரு வழக்கு போட்டிருந்தா நம்ம ஏன் அவர் பேச போகிறோம்? கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுத்தால் நம்ம வாயை மூணு இருக்க போகிறோம். கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுத்துச்சுப்பா, நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம் பாருங்க. அவர் மேலே ஆக்ஷனே எடுக்காமல் அவர் பாட்டுன்னு இன்னும் நாளாக நாளாக அப்படியே ஏறிட்டே போகுது. அவரோட இது ஏறினே போகுதுன்னு அவதூறுகள் ஓகேங்களா, அடுக்கிட்டே போகிறாரு. கவர்மெண்ட் வந்து இத்தனைக்கும் முதலமைச்சர் வந்து மூணு தடவை சொல்லியிருக்காரு. ரெண்டு தடவை வீடியோவில் சொல்லியிருக்காரு, ஒரு தடவை சட்டசபையில் சொன்னார், அதுக்கப்புறம் ட்விட்டர்லையும் சொன்னார். இன்ஃபேக்ட் அவரே தான் சார் வந்து வதந்தி கிளப்பினுக்கிறார். அதாவது அது ஒரு பக்கம். அவர் கிளப்புறது இல்லாமல் இந்த மாதிரி கலப்புறவங்களையும் விட்டு வேடிக்கை பார்த்துனுக்குறாங்க இல்லையா? அப்போது மொத்தமே வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்டடான ஒரு சிஸ்டம் தானே. ஒரு இவங்களே டேட்டா எடுத்து கொடுத்து அவரை போட சொன்னாங்களான்ற கேள்வியெல்லாம் கூட வருது. தப்பு இல்லையே அந்த மாதிரி. ஏன்னா இவங்க எதுவும் ஆக்ஷன் எடுக்கல. ஒரு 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 விஷயம் கேஸ் நடந்துட்டு இருக்குது, ஒருத்தனை வெட்டுவோம் குட்டுவோம்னு சொன்னால் கொஞ்சம் குறைஞ்சது குண்டாசாவது பாயணுமா இல்லையா? அப்படிதானே இத்தனை வருஷம் வழக்கம். நான் ஒன்றும் இல்லாத வழக்கத்தை கேட்கலையே. ஒரு குண்டாசாவது போடணும்ல, போட்டாங்களா? கிடையாது. அப்போ ஆக்ஷன் எடுத்திருந்தா நாங்கள் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுத்துச்சுப்பா, நேர்மையாக நடந்துச்சுப்பா, நம்ம என்னத்துக்கு இதை பற்றி விவாதம் பண்ணோம்னு சொல்லிட்டு நம்ம வேலையை நம்ம பார்க்க போகிறோம். அவ்வளோ பேசியும் அவர் மேலே எந்த ஆக்ஷன் எடுக்காத அரசாங்கத்தை நம்ம என்ன கேள்விக்கிறது சார்? பிரச்சனை ரொம்ப என்னன்னா சார், dmk அரசியல் பண்ணணும்னா ஆமாம் அரசியல் பண்ணும், கூட அரசாங்க அதிகாரிகளும் வேற இருக்கிறாங்களே, அவங்களும் வந்து தான் சுய விவரம் சுய சுய விளக்கம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு டிவிகேவை ப்ளேம் பண்ணும்போது அது எங்கே போய் முடிய போகுது? அந்த அது ரொம்ப ஆபத்து. நடுநிலையாக இருக்க வேண்டியது அரசாங்கம். அந்த அரசாங்கம் வந்து அதோட வேலைகளை செய்யலை, கட திறன்பட செய்யலைன்றது ஒரு பக்கம். ஒரு ஃபேவரபுளாக செய்து ஒரு சார்போட செய்து சார்போட செய்துன்ற பட்சத்தில் அது ரொம்ப டேஞ்சரஸ், டெமோக்ரஸிக்கே ரொம்ப டேஞ்சரஸ். அதனால தான் சொல்கிறோம், நான் ஆரம்பத்தில் சொன்ன விஷயம், விஜயனா கரூருக்கு போகிறதுக்கு எவ்வளோ பர்மிஷன் டிலே பண்ணுகிற அதே அரசாங்கம் தான் இந்த விஷயங்கள்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. ஒரு ஒரு விஷயம் நடந்துச்சு, நடந்ததுக்கப்புறம் வந்து இன்னும் சொல்லப்போனால் எண்ணூரில் ஒரு பத்து பேர் இறந்தாங்க, இந்த மாதிரி நிறைய டெத் நடந்துட்டு இருக்குது, இடி இடிச்சுலாம் செத்தாங்க. ஏன் நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்களே, இப்போ தென்மேற்கு பருவமழை, யானையெல்லாம் வந்து மா க மலையில இருந்தாலே தண்ணி அதுக்காக இருக்கும். அங்கே தேக்கங்களை ப்ராப்பராக உருவாக்கியிருந்தா கோவிலில் ஏன் ஒரு ம யானை வந்து கரண்ட்டில் அடிபட்டு சாக போகுது?
தொண்டாமுத்தூர்.
எவ்வளோ நடந்துட்டு இருக்குங்க ஊருக்கு ஊருக்கு. அந்த நெல் பயிரெல்லாம் பார்க்கணும், மனவேதனையாக இருக்குங்க. எத்தனை மாதம் பயிர் அதை கஷ்டப்பட்டு அவங்க நீங்கள் வந்து த நகையை அடகு வச்சு பண்ணணும். நீங்கள் வாக்குறுதி கொடுத்த மாதிரி என்ன கோல்டு லோன்லாம் என்ன இது ப- தள்ளுபடி பண்ணிட்டீங்களா? கிடையாதுல்ல. ஏதாவது வாக்குறுதி கொடுத்ததையும் நிறைவேற்றல, மக்கள் கஷ்டப்பட்டுங்கிறாங்க. இங்கே சென்னையில் ஃபோட்டோ ஷூட் பண்ணுங்கிறீங்க, மழையே வரல, வராத மழைக்கு. அங்கே உண்மையிலே மழை வந்து அழிஞ்சு போனாங்க மக்கள். அங்கே போய் பார்க்காம இங்கே ஃபோட்டோ ஷூட் பண்ணுங்கிறவங்க நான் என்னன்னு சொல்கிறது?
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி பிரதர்.
நன்றி.